மலச்சிக்கல் வர்றதுக்கான காரணத்தையும் முதல்ல தெரிஞ்சுக்கணுங்க. ஒவ்வொருத்தரும் வந்து நாளைக்கு காலையில் மோசம் வரலைன்னா ஏன் முந்தின நாள் என்ன சாப்பிட்டங்கிறத யோசனை பண்ணி கொள்ளணும். அநேகமாக புரோட்டா சாப்பிட்றவங்க, அசைவம் சாப்பிட்றவங்களுக்குலாம் இந்த தொந்தரவு வரும். அதனால் அசைவம், புரோட்டா இந்த மாதிரி கடுமையான உணவுகளை வந்து தவிர்க்கிறது நல்லது.
ம்.
சாப்பிட்ட பின்னால் கொஞ்சம் சுடுதண்ணி குடிச்சானா கொஞ்சம் சரிப்படுத்திக்க முடியும்.
சரிங்க ஐயா.
சாப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு சுடுதண்ணி குடிச்சானா சரிப்படுத்த முடியும்.
ம்.
ஆனா, உடம்பு பாடி ஹீட் ஆகிட்டாலும் மலச்சிக்கல் வருங்க. ஹீட் ஆகிறதுக்கு நம்ம ஹேர் ஆயில நைட்டு உச்சந்தலைக்கு பின்பக்க தலையில் தேய்ச்சிட்டு படுக்கலாம்.
சரிங்க. ம்.
அல்லது வீக்லி ஒன்ஸ் ஆயில் பாத் எடுக்கணும்.
சரிங்க ஐயா.
அதாவது சூடு வெப்பம் அதிகமாகக்கூடிய உணவுகளை தவிர்த்துக்கிறது நல்லதுங்கம்மா.
ம்.
அந்த மாதிரி பார்த்துக்கலாங்க. நம்ம போகுது மோஷன் போகுது ஆனால் சரியாக வரல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த கடுக்காய் ஜூஸே போதுங்கம்மா.
ம். ம். நைட்டு சொன்ன மாரி குடிச்சு.
நைட்டு இரவு மட்டும் கடுக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். காலையில் அந்த மூலிகை டீ எடுத்துக்கலாம். காலையில் மூலிகை டீயும் இந்த ரெண்டையும் சாப்பிட்டாங்கன்னா போதும்.
சரிங்க ஐயா. ம்.
இல்லை சில பேர் எனக்கு ரெண்டு நாளைக்கு ஒருக்கா போ போக முடியுதுங்க, மூணு நாள் ஆயிடுது அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கடுக்காய் லேகியத்தை எடுத்துக்கலாங்க.
ம். ம். சரிங்க ஐயா.
கடுக்காயில் எடுத்து எடுத்து சுத்தமாயிருங்க. இது ஒரு நாற்பத்தெட்டு நாள் எதாக இருந்தாலும் எடுத்துக்கலாங்க.
ம். ம்.
இந்த கடுக்காய் ஜூஸ் லைஃப் பூராமே எல்லாத்தையும் உபயோகப்படுத்தலாம். பட் எனக்கு போதும் அப்படின்னா நாற்பத்தெட்டு நாள் எடுத்துகிட்டு நிறுத்திடலாங்க.
சரிங்க ஐயா.
அதே மாதிரி உணவுகளுக்குமா முக்கியமாக உணவு.
ம்.
இப்போ எனக்கு எல்லாமே சாப்பிட்றது சரியாக போகல மறுபடியும் அப்படின்னு நீங்கள் சாப்பிட்ட உணவில் இரவு வந்து கண்டிப்பாக நீங்கள் ஃப்ரூட் சாலட்டு அல்லது சப்பாத்தி வேக வச்ச காய்கள், பச்சை காய்கறி சேலட்டு இந்த மாதிரி உணவுகள் எடுக்கிற போது கொஞ்சம் ரொம்ப ஈஸியாக போயிருங்க.
ம்.